மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான், நாட்டிலே ஒரு சமூகத்தின் மீது எந்த அளவுக்கு லேசான முறையிலே இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிரான சட்டத்திட்டங்கள் எல்லாம் இயற்றி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று அவர்களுக்கு எந்த அளவுக்கு அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள் எல்லாம் நமக்கு மட்டுமல்ல, அனைத்து சமயத்தவர்களுக்கும் தெரிந்த ஒரு உண்மையான விஷயம். நம்முடைய மஹல்லாக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், நம்முடைய மஸ்ஜிதுகள் பாதுகாக்கப்பட வேண்டும், இஸ்லாமிய அடையாளங்கள், அடையாள சின்னங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், இஸ்லாமிய பெண்கள், வாலிபர்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் நம்முடைய மஹல்லாவை நாம் ஒரு சிறந்த கட்டமைப்பு மஹல்லாவாக அமைக்க வேண்டும். நம்முடைய மஹல்லா ஒரு சிறந்த மஹல்லாவாக, முன்மாதிரி மஹல்லாவாக நம்முடைய மஹல்லா இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியே இந்த உலகத்திற்கு, இந்த உம்மத்திற்கு ஒரு முன்மாதிரி மஹல்லாவாக ஆக்கி கொடுத்தார்கள். 10 ஆண்டு காலம் பார்த்து பார்த்து மஸ்ஜிதுன் நபவி எந்த அளவுக்கு என்றால், மஸ்ஜிதுன் நபவி அந்த மஸ்ஜிது மட்டுமல்ல, அந்த மஸ்ஜிதுன் நபவி தான் மிகப்பெரிய ஒரு நீதிமன்றமாக இருந்தது. மஸ்ஜிதுன் நபவி சிறைச்சாலையாக இருந்தது. மஸ்ஜிதுன் நபவி இஸ்லாமியர்களுடைய அனைத்து மக்களுடைய பசியை தீர்க்கக்கூடிய ஒரு உணவகமாக இருந்தது. எல்லா பிரச்சனைகளுக்கும் மஸ்ஜிதுன் நபவியிலிருந்து தீர்வுகளை காணக்கூடிய ஒரு மஹல்லாவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியை உருவாக்கி சென்றார்கள். அதுபோன்று நம்முடைய மஹல்லாக்களை ஒரு கட்டமைக்க வேண்டும், ஒரு சிறந்த கட்டமைப்பு மஹல்லாவாக ஆக்க வேண்டும். பொதுவாகவே இன்று சிறந்த மஹல்லா, ஒரு மேம்பாட்டு மிக்க ஒரு சிறந்த மஹல்லா என்றால் மக்கள் எல்லாம் நினைக்கக்கூடிய விஷயம் அந்த மஸ்ஜித் மஹல்லாவினுடைய மஸ்ஜித், அதனுடைய மினாராக்கள் மிகப்பெரிய பெரிய பெரிய மினாராக்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த மஸ்ஜிதிலிருந்து பல நபர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உணவுகள் வழங்கப்படுகிறது, விதவைகளுக்கு நிதி உதவிகள் எல்லாம் வழங்கப்படுகிறது. அதே போன்று அடுக்குமாடி கட்டிடங்கள் 5 மாடி 4 மாடி கட்டிடங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மிம்பரிலிருந்து டாய்லெட் வரையிலும் மார்பிள் கல்லுகள் எல்லாம் பதிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் சிறந்த மஹல்லா, இதுதான் மேம்பாட்டு மிக்க மஹல்லா என்பதாக பலரும் நினைக்கக்கூடிய விஷயம். ஆனால் இதுவெல்லாம் நம்முடைய மஹல்லா மேம்பாட்டிற்கான ஒரு பகுதி மட்டும்தான். மீதமுள்ள விஷயங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த வழிமுறை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவிக்கு மதீனாவிலே வந்த பிறகு 10 ஆண்டு காலங்கள் இந்த அளவுக்கு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார்கள் என்றால், அதற்கு முன்னதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா தரப்பு மக்களுக்கும் மத்தியிலே தீனுடைய வாழ்க்கையை நிலைநாட்டினார்கள். நம்முடைய மஹல்லாவுடைய மஹல்லா எப்படி இருக்க வேண்டும்? 100க்கு 100 தீனுடைய வாழை வாழக்கூடிய ஒரு மஹல்லாவாக இருக்க வேண்டும். அப்படி இருக்குமேயானால் நம்முடைய மஹல்லாவும் முன்மாதிரி மஹல்லாவாக அமையும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதன்கட்ட நடவடிக்கையாக நம்முடைய பிள்ளைகளை மதரசாவிற்கு அனுப்ப வேண்டும். நம்முடைய மஹல்லாவில் எத்தனை வீடுகள் இருக்கிறது, வீடுகளில் எத்தனை பிள்ளைகள் மக்தப மதரசாவுக்கு வரக்கூடிய தகுதியுள்ள பிள்ளைகளாக இருக்கிறார்கள், எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள், எத்தனை வாலிபர்கள் இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் தீனுடைய கல்வி சென்றிருக்கிறதா? அவர்களுக்காக மதரசாக்களை நியமனம் செய்ய வேண்டும். மக்தபு மதரசாக்களை உறுதிப்படுத்த வேண்டும். நம்முடைய ஊர்களில் மக்தபு மதரசா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மக்தபு மதரசாவை உறுதியான முறையில் நம்முடைய ஊரில் கிட்டத்தட்ட 200 கிட்ட வீடுகள் இருக்கிறது. ஆனால் வரக்கூடிய குழந்தைகள் மதரசாவிற்கு 50% குழந்தைகள் கூட வருவதில்லை. இன்னும் பல குழந்தைகள் மக்தபு மதரசாவுக்கு வராமலேயே அவர்களை சொல்லி எந்த குறையும் இல்லை, பெற்றோர்கள் அனுப்பாமல் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியிருந்த வழிமுறை, நம்முடைய மஹல்லா ஒரு நல்ல மஹல்லாவாக இருக்க வேண்டுமானால் எல்லா தரப்பு மக்களுக்கும் தீனுடைய விஷயத்தை நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். அதற்கு முதற்கடமையாக மக்தபு மதரசாக்களை நிலைநாட்ட வேண்டும். நம்முடைய மக்களை, நம்முடைய பிள்ளைகளை மக்தபு மதரசாவுக்கு அனுப்ப வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே சிறுவர்களுக்கு மட்டுமல்ல மதரசா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்து கொடுக்கப்பட்ட போது 40 வயது. நுபுவத்தினுடைய இல்மை, அல்லாஹ்வினுடைய ஷரியத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட வயது முதிர்ந்தவர்கள் எல்லாம் அதை கற்றுக்கொண்டார்கள். சிறியவர்கள் எல்லாம் கற்றுக்கொண்டார்கள், பெண்கள் எல்லாம் கற்றுக்கொண்டார்கள். அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனுடைய விஷயத்தை தங்களுடைய வாழ்க்கையிலே நடத்தி காண்பித்தார்கள். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுபிராயத்திலிருந்தே சின்ன சின்ன சஹாபாக்களை தீனுடைய தீனுடைய உணர்வுகளை ஊட்டக்கூடிய சஹாபாக்களை தன் பக்கத்தில் இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி நடத்தினார்கள். ஒரு சமயத்திலே ஹஸரத் இப்னு உமர் இப்னு அபி சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறிய சஹாபி, அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவு அருந்தி கொண்டிருந்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா குலாமி சம்மில்லா, என்னுடைய சிறிய மகனே, நீ அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு சாப்பிடு, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடு. குல் மிம்மா பி யமீனிக், உன்னுடைய வலகரத்திலிருந்து நீ சாப்பிடு. மிம்மா எலிக், உன் புறத்திலிருந்து நீ சாப்பிடு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உமர் இப்னு அபி சலமா ரலியல்லாஹு கற்றுக் கொடுத்த அந்த விஷயம், சிறிய பிரயாணத்தில் கற்றுக்கொண்ட அந்த விஷயம், பெரிய வயது அடைந்த பிறகும் அவர்கள் சொன்ன விஷயம், நான் எப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முறையை கற்றுக் கொடுத்தார்களோ அந்த முறையை தான் நான் இதுவரையிலும் நான் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதாக அந்த சஹாபி பதிவு செய்கிறார்கள். அதே போன்று அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்திற்கு பிறகு சிறிது காலத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு பிறக்கிறார்கள். அந்த பிள்ளை அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 ஆண்டுகள் கல்விகளை கற்றுக்கொண்டு அதற்கு பிறகும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத் வரையிலும் அவர்களோடு சேர்ந்து பயணிக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்து அணுகுமுறைகளையும் துல்லியமான முறையிலே பார்த்து பார்த்து அதுவெல்லாம் பதிவு செய்து தன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி காண்பித்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் வாலிப சிறிய பருவத்திலேயே தன்னுடைய மூத்த முன்னோர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய ஒரு நிலை 10 வயதிலேயே ஒரு சமயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மஜ்லிஸில் அனைவரும் உட்கார்ந்திருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஒரு முஃமினுடைய அவருடைய குணத்தை போன்று ஒரு மரம் இருக்கிறது, முஃமினுடைய குணத்திற்கு ஒப்பார் போன்று ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரம் என்ன என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொன்னார்கள், அந்த மரம் தன் புறத்திலிருந்து கனிகளை கொண்டே இருக்கும், அந்த மரத்திலிருந்து இலைகள் உதிராமல் இருக்கும், என்ன மரம் என்று கேட்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு தெரியும் அந்த மரம் பேரித்த மரம் என்று தெரியும். ஆனால் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த மஜ்லிஸிலே அவருடைய பதிலை சொல்லவில்லை. மஜ்லிஸ் எல்லாம் முடிந்து விட்டது. மஜ்லிஸ் முடிந்து வீட்டுக்கு வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய தந்தையிடத்தில் சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த கேள்விக்கு உண்டான பதில் எனக்கு தெரியும், அது பேரித்த மரம் என்று சொன்னபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை, என்னுடைய மகனே, இந்த வார்த்தை நீ அந்த மஜ்லிஸில் சொல்லியிருந்தால் எனக்கு எவ்வளவு செல்வங்கள் கொடுக்கப்பட்டாலும் நீ சொன்ன அந்த வார்த்தைக்கு ஈடாக எதுவும் ஆகாது என்பதாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் பதிவு செய்தார்கள். இந்த விஷயத்தில் கவனிக்க வேண்டிய விஷயம், அந்த சமயத்திலே இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு 10 வயது.
எதற்காக சொல்லாமல் இருந்தால், நம்மை விட வயதில் மூத்தவர்கள் இருக்கிறார்கள், நம்மை விட இல்மில் மூத்தவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் இருக்க நான் இதற்கு பதில் சொல்லவில்லை என்று வயதுக்கு கண்ணியம் கொடுக்கும் என்ற எண்ணத்திலே அந்த 10 வயதில் இந்த அளவுக்கு பக்குவம் அடைந்திருந்தார்கள் என்றால் எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்போடு இருந்து அவரிடத்தில் பார்த்த விஷயங்கள் எல்லாம் உள்வாங்கி எப்படி நடந்திருப்பார்கள் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வாலிபத்திலே பல போர்க்களத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வயோதிகத்திலே பல சோதனைகளை, பல குழப்பங்களை கண்டார்கள். அந்த குழப்பங்கள் எல்லாம் சாதுவான முறையிலே, நீதமான முறையில் அவர்கள் கையாண்டதற்கு சம்பவத்தில் இப்படியும் பதிவு செய்கிறார்கள். அவர்கள் சிறு பிராயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக்கொண்ட அந்த இல்மின் பரக்கத்தினால்தான், சிறு பிராயத்தில் கற்றுக்கொண்ட மார்க்கத்தினுடைய விளக்கத்தின் காரணமாக தான் இவ்வளவு பெரிய வயது முதிர்ந்த நிலையிலும் அவர்கள் ஷரியத்துடைய விஷயத்திலே நீதமாக நடக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் என்பதாக கிதாபில் பதிவு செய்கிறார்கள். அதே போன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்தின் போது 13 வயது, 20-21 வயதிலே உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் வாழ்கிறார்கள். உமர் ரலியல்லாஹுடைய அந்த ஆலோசனை கூட்டத்தினுடைய ஒரு உறுப்பினராகவும் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் 22 வயதில் மஸ்ஜிதுன் நபவியிலே குர்ஆனினுடைய விளக்க உரை நடத்தி தரக்கூடிய ஒரு பக்குவம், ஹதீஸுடைய விளக்கங்களை நடத்தக்கூடிய மசாயில்களுடைய விஷயங்கள், அதே போன்று ஷரியத்தினுடைய ஃபராயித் என்று சொல்லப்படக்கூடிய சட்டத்தினுடைய கணக்கு வழக்கங்கள் எல்லாம் மஸ்ஜிதுன் நபவியிலிருந்து 22 வயதிலேயே கற்றுக் கொடுத்தார்கள் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலிருந்து எந்த அளவுக்கு இல்மை அவர்கள் படித்திருப்பார்கள். சிறுபிராயத்தில் படித்த இல்முதான் இந்த அளவுக்கு அவர்கள் உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே ஆலோசனை கூட்டத்தினுடைய ஒரு உறுப்பினராக அமர்ந்தார்கள் என்றால் அது ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றுக்கொண்ட இல்மினுடைய பிரதிபலன் தான். அதே போன்று நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் சிறுபிராயத்திலிருந்து இல்மையினுடைய விஷயங்களை, மார்க்கத்தினுடைய கல்விகளை போதிக்கும் போது அவர்களுடைய வயதை அடையும் போது அவர்கள் எதை கற்றுக்கொண்டார்களோ, சிறுபிராயத்தில் இருந்தபோது எதை கற்றுக்கொண்டார்களோ அதனுடைய பிரதிபலனை அவர்கள் அந்த வயோதிகத்திலும் அந்த வாலிப பருவத்தில் காண்பார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒரு சமயத்திலே ஹஸரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய ஆட்சி காலத்திலே ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார்கள். அதில் கலந்து கொண்டவர்கள் எல்லாம் பத்ர் களத்தில் கலந்து கொண்ட மிகப்பெரிய சஹாபாக்கள். அப்ப அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களும் அதில் இருக்கிறார்கள். அப்ப அந்த சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், உமர் அமீர் முஃமினீன் அவர்களே, நாங்கள் எல்லாம் உஹது பத்ர் களத்தில் கலந்து கொண்டவர்கள், எங்களுக்கும் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் போன்ற மகன்கள் எல்லாம் இருக்கிறார்கள், நாங்கள் அவர்கள் எல்லாம் விட்டுவிட்டு இவரை மட்டும் ஏன் ஆலோசனை கூட்டத்தில் அமர்த்திருக்கிறேன் என்று கேட்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு விஷயத்தை கேட்டார்கள்.
இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்ற இந்த அத்தியாயம், இந்த சூரா எதற்காக இறங்கப்பட்டது, இதனுடைய பின் தொடர்பு என்ன என்று கேட்கும் பொழுது பல சஹாபாக்கள் பல கருத்துக்களை சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா வெற்றி அளிக்கும் போது நாம் அல்லாஹ்வுக்கு துதி செய்து கொண்டிருக்க வேண்டும், அல்லாஹ்வை நல்ல முறையில் அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்ய வேண்டும். இப்படி பல சஹாபாக்கள் கருத்துக்களும் சொன்னார்கள். சில சஹாபாக்கள் எந்த கருத்தையும் சொல்லவில்லை. இறுதியாக அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இடத்திலே உமர் ரலியல்லாஹு கேட்கிறார்கள், இந்த அத்தியாயத்திற்கு, இந்த சூறாவுக்கு என்ன விளக்கம் என்று கேட்கும் பொழுது ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை, அல்லாஹ் தஆலா இந்த சூறாவை எதற்காக இறக்கினான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயுட்காலம் முடிய போகிறது. இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், ஃபத்ஹ் என்பது மக்காவினுடைய வெற்றி. எப்பொழுது மக்கா வெற்றி கொள்ளப்படுமோ அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையினுடைய கடைசி நிலைக்கு வந்து விடுவார்கள் என்று சொன்ன மாத்திரம் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை, ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் என்ன கூறுகிறாரோ அந்த கருத்துக்கு தான் நான்றும் கூற்று, அந்த கருத்தை தான் நான்றும் ஒன்றுபடுகிறேன். அவர்கள் என்ன சொன்னார்களோ அதுதான் சரியான கருத்து என்பதாக ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனைத்து சஹாபாக்களுக்கும் மத்தியிலே அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் அவருடைய அந்த உயர்வை தன்பித்து காண்பித்தார்கள். இந்த அளவுக்கு அவர்கள் இல்முடைய விஷயத்தில் தேர்ச்சி பெற்றதற்கு காரணம் சிறு பிரயாணத்திலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு செய்த அந்த பிரயாணமும் பெரியார்களோடு இருந்த அவர்கள் கற்றுக்கொண்ட அந்த இல்மினுடைய விஷயமும் தான் இந்த அளவுக்கு அனைத்து சஹாபாக்களை விடவும் தஃசீர் என்றாலே ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஃசீர் தான் மிகப்பெரிய ஒரு தஃசீர். அந்த அளவுக்கு தஃசீருடைய கலைகளில் ஹதீஸுடைய கலைகளிலும் சிறந்த ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய சிறு பிரயாணத்தில் கற்றுக்கொண்ட தியாகங்களும் தன்னுடைய பெற்றோர்கள் அதற்காக அவர்களுக்கு முயற்சி செய்த அந்த விஷயங்களும் தான் இந்த அளவுக்கு உயர்ந்த நிலையை அடைந்திருக்கிறார்கள். அது போன்று நம்முடைய குழந்தைகளையும் நாம் உருவாக்க வேண்டும். எந்த அளவுக்கு என்றால் குழந்தை பிறந்ததிலிருந்து இல்லை, நம்முடைய மனைவியோடு சேரும் போதிலிருந்து குழந்தையினுடைய கடமைகள் ஆரம்பமாக்கி விடுகிறது. துவா ஓது ஆரம்பிக்க வேண்டும். யா அல்லாஹ், இதன் மூலமாக என்னையும் ஷைத்தானிலிருந்து பாதுகாத்து விடு, எங்களுடைய குழந்தைகளையும் பாதுகாத்து விடு என்று துவாவோடு தான் நம்முடைய மனைவியோடு சேர்கிறோம். அங்கிலிருந்தே நம்முடைய குழந்தைக்கு உண்டான ஹக்குகளை நாம் நிறைவேற்ற ஆரம்பித்து விடுகிறோம். குழந்தை பிறந்ததிலிருந்து முதன் முதலாக பாங்கு சொல்கிறோம், இகாமத் சொல்கிறோம். முதன் முதன் வார்த்தை தன்னுடைய குழந்தையினுடைய காதிலே வஹதானியத், அல்லாஹ்வினுடைய ஏகத்துவ அந்த வார்த்தையை விட வேண்டும் என்பதற்காக ஷரியத் பாங்கு சொல்ல சொல்கிறது, இகாமத் சொல்ல சொல்கிறது. ஒரு சமயத்திலே இப்னு உமர், அபு உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே ஒரு நபர் வந்து, யார் அமீர் முஃமினீன் அவர்களே, என்னுடைய மகன் என்னை அடித்துக் கொண்டிருக்கிறார், அடித்துக்கிட்டே என்னுடைய மகன் என்னை அடிச்சுக்கிட்டே இருக்கிறார், என்னன்னு கேட்டு கேளு கேளு கேட்கும்போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் தங்களுடைய மகனை அழைத்து வார் என்று சொன்னார்கள். அந்த மகன் வந்தார். அவர் எதுவுமே கேட்கல உமர் ரலியல்லாஹு அவர்கள். அந்த மகன் கேட்டார், அமீர் முஃமினீன் அவர்களே, ஒரு தந்தைக்கு தன்னுடைய பிள்ளையின் மீது எத்தனை கடமைகள் இருக்கிறது?
தன்னுடைய தந்தைக்கு தன்னுடைய பிள்ளையின் மீது எத்தனை கடமைகள் இருக்கிறது என்று கேட்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், தன்னுடைய மனைவியை தன்னுடைய குழந்தைக்கு தகுந்தாற்போல் மனைவியை அவன் திருமணம் முடிக்க வேண்டும். இரண்டாவது, தன்னுடைய பிள்ளை பிறந்து விட்டால், குழந்தை பிறந்து விட்டால் அந்த பிள்ளைக்கு அழகிய பெயரை சூட்ட வேண்டும். மூன்றாவது, நல்ல ஒழுக்கத்தை கற்பிக்க வேண்டும். ஆனால் என்னுடைய தந்தை எனக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்பிக்கவில்லை. அந்த வாலிபர் சொன்ன வார்த்தை, என்னுடைய தந்தை எனக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்பிக்கவில்லை என்பதாக கூறுகிறார் என்றால், எந்த அளவுக்கு மார்க்கத்திலே குழந்தைகளுக்கு நாம தந்தையாகிற நபர்கள் எந்த அளவுக்கு மார்க்கத்திலே அவர்களுக்கு நல்லொழுக்கத்தை கற்பிக்க வேண்டும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். இன்று பல பள்ளிக்கூடங்களில் நல்ல ஒழுக்கங்கள் எல்லாம் கற்றுக்கொள்வதில்லை. தன்னுடைய மதத்திற்கு ஏற்றாற்போல் தன்னுடைய பள்ளிகளை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா 10 ஆண்டுகளாக, 12 ஆண்டுகளாக, 13 ஆண்டுகளாக நம்முடைய பிள்ளைகளை மார்க்கத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையை விட்டு விடுகிறோம். மார்க்கத்திற்கு உண்டான எந்த விஷயத்தில் அவர்கள் போதிக்கவில்லை என்றால், இன்று எந்த அளவுக்கு என்றால், இந்த வக்ஃபு திருத்த சட்டம் வந்தது, இப்படியும் பேச்சு வருகிறது. இப்போ வக்ஃபு திருத்தம் எல்லாம் அமல்படுத்தப்பட்டுச்சு, நம்ம பள்ளிகள்லாம் இருக்காது, நம்மளெல்லாம் காஃபிர் ஆயிரும்னு சொன்னா என்னப்பா செய்வீங்க? நான் காஃபிர் ஆயிருவாங்க. இதுதான் நம்முடைய நிலை. எந்த அளவுக்கு ஈமானுடைய உணர்வு இல்லாமல் ஒரு ஷிர்க்குடைய வார்த்தை வெளியாகிறது என்றால், ஷரியத்தினுடைய அதனுடைய மகத்துவம் எந்த அளவுக்கு ஒரு உள்ளத்தில் இல்லாமல் இருக்கிறது. காஃபிராக சொன்னா நான் ஆயிருவேன்ப்பா, நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவேன், நான் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிடுவேன். தாராளமாக மனம் உவந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் நாம் பார்க்கிறோம் என்றால், எந்த அளவுக்கு ஷரியத்தினுடைய ஒரு விழிப்புணர்வு இல்லாமல், அல்லாஹ்வின் மீது பயம் இல்லாமல் சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதற்கு காரணம், சரியான முறையில் தீனுடைய விஷயங்கள் அவரிடத்தில் செல்லவில்லை. அவர்களாகவோ அல்லது தன்னுடைய பெற்றோர்களின் தரப்பில் இருந்தோ அவர்களுக்கு சரியான முறையில் தீனுடைய பிரச்சாரங்கள் தீனுடைய விஷயங்கள் காதுகளுக்கு உள்ளங்களுக்கு செல்லாதனுடைய விளைவுதான் என்று இந்த அளவுக்கு ஒரு பேச்சுகள் எல்லாம். நேற்று கூட பார்த்த ஒரு செய்தி, ஜுப்பா எல்லாம் அணிந்திருக்கிறார், தாடி ஷேக் மாதிரி இருக்கிறாங்க, அரபு நாட்டு ஷேக் மாதிரி. பிரதமருக்கு நன்றி. இதற்கு அப்படின்னா வக்ஃபு சட்டத்தை அமல்படுத்துவதற்காக ஏதோ ஒரு அமைப்பு, பேரளவுள்ள முஸ்லீம்களுடைய ஒரு அமைப்பு பிரதமருக்கு நன்றி செலுத்துகிறார்கள். ஒரு புகைப்படம் வந்தது செய்தியில. எந்த அளவுக்கு மார்க்கத்தினுடைய அல்லாஹ்வினுடைய சட்டங்கள், அல்லாஹ்வுடைய சட்டங்கள் வரும்போது ஒரு எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் முஸ்லிம்கள் என்று பெயர் இருக்கக்கூடிய காஃபிர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகள். அது மட்டுமல்லாமல் நாம் இன்று இந்த அளவுக்கு வக்ஃபினுடைய சட்டங்கள் எல்லாம் வந்திருக்கிறது. நம்முடைய பிள்ளைங்களுக்கு தீனுடைய விஷயங்களை சரியான முறையில் நாம் கற்பிக்க வேண்டும். பிள்ளைங்களுக்கு மட்டுமல்ல, நம்முடைய சிறு பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, நம்முடைய பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் நாம் மார்க்கத்துடைய விஷயங்களை போதிக்க வேண்டும். வாலிப ஆண்கள், வாலிப பெண்கள், வயோதிகர்கள் எல்லாருக்கும் உண்டான நம்ம தீனுடைய விஷயங்களை கொடுக்கும் போதுதான் நம்முடைய மஹல்லா தீனுக்கு அப்பாற்பட்ட மஹல்லாவாக இருக்காமல் இருக்கும். ஷரியத்திற்கு மாற்றமான செயல்கள் நம்முடைய மஹல்லாவிலிருந்து வெளியேறக்கூடிய விஷயமாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய மஹல்லாவில் மக்தபு வரக்கூடிய குழந்தைகள் 30-40 குழந்தைகள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்னும் பல குழந்தைகள் வராமல் இருக்கிறார்கள். அவர்கள் மீது பெற்றோர்களாகிய நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதே போன்று பெண்களுக்கான இஸ்லாஹி மஜ்லிஸ்கள் நடைபெறுகிறது. நம்முடைய பகுதியில் மாதம் 2 முறை பெண்களுக்கு பயான் மஜ்லிஸ் நடைபெறுகிறதோ அதே போன்று பெண்களுடைய மதரசாக்களும் நிலைநாட்ட வேண்டும். எப்படி நம்ம பெண்களுக்காக இந்த இஸ்லாஹ் மஜ்லிஸ் வைக்கிறோமோ அதே போன்று வாலிப பெண்களுக்காக, பெரிய வயோதிக பெண்களுக்காக, வயோதிக ஆண்களுக்காக, வாலிப இளைஞர்களுக்காக வாரத்தில் ஒரு முறை, வாரத்தில் 2 நாட்கள் என்று அதற்குண்டான ஏற்பாடுகளும் செய்ய வேண்டும். இப்படி நினைக்க கூடாது. யார் நிர்வாகத்தில் இருக்கிறார்களோ அவருடைய கடமைதான் இது, யார் பொறுப்பில் இருக்கிறார்களோ இமாமினுடைய கடமை என்று நினைக்க கூடாது. இதுவெல்லாம் நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யும் போதுதான் நம்முடைய மஹல்லாக்களுடைய ஷரியத்திற்கு மாற்றமான விஷயங்கள் எல்லாம் நம்ம மஹல்லாவிலிருந்து எடுக்க முடியும். எனவே நம்முடைய குழந்தைகளை எப்படி நாம் ஸ்கூல் பள்ளிக்கூடங்களுக்கு பேணுதலாக அனுப்புகிறோமோ, எப்படி பள்ளிக்கூடங்களுக்கு அழகான உடைகளை யூனிஃபார்ம் எல்லாம் அணிந்து அனுப்புகிறோமோ அது போன்று நம்முடைய குழந்தைகளையும் அழகான உடைகளை அனுப்பி, அழகான உடைகளை அணிவித்து அவர் நல்ல பைகளை குரான் எடுத்து வராங்க. அந்த பைகளை பார்த்தா பயமா இருக்கு, பைகளை பார்த்தா பயமா இருக்கு. எப்படி பள்ளிக்கூடத்துக்கு என்று ஒரு பேக்கை வைத்திருக்கிறோமோ அது போன்று மதரசாவிற்காக உடையை வைத்திருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வருங்காலங்களில் யூனிஃபார்ம் என்ற தர்த்தீபிலே அந்த புர்காவுடைய தர்த்தீபுகளும் ஜுப்பாவினுடைய தர்த்தீபுகளும் ஏற்பாடு செய்யலாம். அதற்கு முன்னதாக நம்முடைய பிள்ளைகள் மதரசாவிற்கு அனுப்பும் போது நல்ல முறையில மக்கனா போட்டு அனுப்புறது, நல்ல உடைகளை சின்ன உடை இல்லாம கால் வரையில் இருக்கக்கூடிய உடைகளை போட்டு அனுப்புறது, நல்ல பைகள்ல கிதாபுகளை வைத்து அவருடைய மதரசாவுடைய ஆர்வம் மூட்டி வரக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் ஏதாவது இன்னும் உற்சாகம் மூட்டி அல்ஹம்துலில்லாஹ் இந்த ரமதானுடைய மாதத்தில் 20க்கும் மேற்பட்ட சின்ன சின்ன குழந்தைங்க முழுமையான முறையில் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். இது அவருடைய முயற்சி மட்டுமல்ல, அவருடைய பெற்றோருடைய முயற்சியும் கூட தான் இருக்கிறது. அதே போன்று தொடர்ந்து தொடரக்கூடிய பிள்ளைகளும் இருந்தார்கள். தொடர்ந்து குர்ஆனை ஓதக்கூடிய 20 ஜுசுகள் முடித்திருக்கிறேன். டெய்லியும் நோட்டில் இந்த டேட்டை போட்டு எந்த நேரத்தில் குர்ஆன் ஓதன, இந்த நேரத்தில் தொடுது என்பதாக குர்ஆனினுடைய அந்த விழிப்புணர்வு, குர்ஆனினுடைய அந்த தேட்டம் பிள்ளைகளுக்கு வந்துருச்சு. அதற்குண்டான ஏற்பாடுகளை பெற்றோர்கள் நாம் செய்து கொடுக்க வேண்டும். எப்படி பிள்ளைகளுக்காக இருக்கிறதோ அதே போன்று எல்லா வயோதிகர்களுக்காக இருக்கட்டும். இன்ஷா அல்லாஹ் வருங்காலங்களில் பள்ளிகளும் வயோதிகர்களுக்காக, வாலிபர்களுக்காக மதரசாக நடத்தப்பட வேண்டும். இப்படி எல்லாம் நடத்திவிட்டால் ஷரியத்தினுடைய விழிப்புணர்வு நமக்கு மனதில் வரும். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு வயது அடையும் போது ஷரியத்துனா என்னன்னு தெரியும். இல்லைன்னா நான் எதற்காக தொழுகணும், நான் தொழுது அல்லாஹுக்கு என்ன கிடைக்க போகுது, நான் நோன்பு நோட்டு அல்லாஹுக்கு என்ன கிடைக்க போகுது என்ற நோக்கத்திலே நம்முடைய வாலிப சமுதாயமும் வாலிப பெண்களும் வழி தவறி செல்லக்கூடிய ஒரு நிலையை காண்பிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனவே கண்ணியமானவர்களே, நம்முடைய குழந்தைகளை பேணுதலான முறையிலே மதரசாவுக்கு அனுப்பிக்குமாறு, மேலும் அல்லாஹு தாலா யாரெல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளின் மூலமாக தன்னுடைய பெற்றோர்களுக்கும் சுவனத்தை வழங்கக்கூடிய நசீபையும், அந்த பிள்ளைகளின் மூலமாக சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா பல நலவான விஷயங்களை நாடக்கூடிய நோக்கங்களையும் அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுப்பானாக. மேலும் அல்லாஹு தாலா நம்முடைய ஷரியத்தினுடைய விஷயங்கள் விளங்கிவிட்டால், ஷரியத்திற்கு மாற்றமான விஷயங்கள் நம்மளுடைய ஷரியத்திற்கு வரும்பொழுது நாம் அதை துணிந்து தயார் செய்ய, துணிந்து எதிர்க்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் எல்லோரிடத்திலும் வந்துவிடும். அது போன்றுதான் இந்த வக்ஃபுடைய திருத்த சட்டம் என்பது ஷரியத்திற்கு ஒரு ஆபத்தான ஒரு சட்டம். அந்த சட்டத்தை ஏற்றிவிட்டால் பல மஸ்ஜிதுகள், பல மஸ்ஜிதாக்கள், பல தீனுடைய ஸ்தாபனங்கள் எல்லாம் இடையூறாக இருக்கும். தற்காலிகமாக தடை செய்துள்ளார்கள். இதே போன்றுதான் பாபர் மஸ்ஜிதுடைய தீர்ப்பையும் செய்தார்கள். தற்காலிகமாக தடை என்று சொன்னார்கள். இறுதியாக சைலண்டா வேலையை முடிச்சிட்டாங்க. அதே போன்றுதான் நம்ம ஏதோ சேலத்துக்கு போனோம், ஒரு வாரம் போயிட்டு வந்துட்டோம் பள்ளியிலிருந்து என்று மட்டும் இல்லாமல், நம்முடைய பகுதியில எடப்பாடியில இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வக்ஃபு திருத்த அந்த சட்ட மசோதாவுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை 5 மணியிலிருந்து இன்ஷா அல்லாஹ் கண்டன ஆர்ப்பாட்டம் எந்த அளவுக்கு ஏற்பாடு செய்திருக்காங்க அப்படின்னா, வாலிபர்கள் எல்லாம் சேர்ந்து முழு நாள் முழுக்க நோன்புகளை நோற்று 9 மணியிலிருந்தே அந்த புரோகிராம் ஆரம்பமாகிறது. தனியா சஹருடைய ஏற்பாடு செய்து, நோன்பு நோற்று இஃப்தாருடைய ஏற்பாடு செய்து, வெளியிலிருந்து பெரிய பெரிய அசதுகள்லாம் கூப்பிட்டு சொற்பொழிவு நிகழ்ச்சி, அதே இஸ்லாஹினுடைய பயான், பெண்களை எல்லாம் அங்கே அமர்த்தி வைத்து மிகப்பெரிய ஒரு ஏற்பாடு செய்திருக்கார். நம்முடைய ஏற்பாடு என்ன அப்படின்னா, நம்முடைய நோக்கம் இதுவாக இருக்க வேண்டும். நம்முடைய ஷரியத்தை பாதுகாப்பதற்காக நான் முயற்சித்து செய்கிறேன். என்னுடைய ஷரியத் என்னிடத்தில் பாதுகாப்பா இருக்கணும், என்னுடைய பிச்சலங்கிடத்தில், என்னுடைய சந்திரத்தில் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்காக பண்ண என்ன நோக்கத்தோடு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 4:30 மணிக்கு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வளாகத்திலிருந்து வாகனம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் ஜமாத்தார்கள் அனைவரும் கலந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே நம்முடைய எதிர்ப்புகளை நல்ல முறையில் எதிர்த்து நம்முடைய நோக்கங்களை அல்லாஹ் தாலா நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பானாக. அல்லாஹ் தாலா தீனுக்காக யாரெல்லாம் உதவியாக இருக்கிறார்களோ அவருடைய ஈமானை மென்மேலும் பலப்படுத்துவானாக. மேலும் யாரெல்லாம் தீனுக்கு முரணாக செயல்படுகிறார்களோ தீனை நல்ல முறையில் விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவரும் அல்லாஹ் தாலா தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.